அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் தை மாதத்தோட கடைசி நாள், அதோடு சேர்ந்து வரக்கூடிய தை பௌர்ணமியும் 12/2/2025 புதவார பௌர்ணமி அப்படின்னு நம்ம இதை அழைக்கலாம். எவ்வளவு ஒரு நல்ல அமைப்பு இன்னைக்கு வந்திருக்குது பாருங்க. உத்தராயண காலத்தோட முதல் பௌர்ணமி இன்றைய தினம். அது மட்டும் இல்லாம சந்திரன் முழு ஒளியை வானத்தில் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இரவுல நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய ஆனால் அதே சமயம் மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான். எப்பொழுதுமே நம்முடைய சேனல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்து தான் நம்ம எளிய வழிபாடுகளை சொல்லுவோம். அதை நம்பி செய்யறவங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைத்து கொண்டே தான் இருக்குது. அதை நான் வந்து அந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். பலன் வந்து சீக்கிரம் கிடைக்குதா இல்லை கொஞ்சம் தாமதமாக கிடைக்குதா அப்படிங்கிறது வேணா உங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கலாமே தவிர பலன் என்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். இன்றைய தினம் புதன் பகவானுக்கு உரிய ஒரு தினம். புதன் பகவான் அப்படின்னாலே புத்திகாரகன். புத்தி வந்து ஒருத்தருக்கு நல்லா வேலை செஞ்சாதான் நம்மளால வெற்றி அப்படிங்கிறத அடைய முடியும். மனோகாரகன் சந்திரன், புத்திகாரகன் புதன். அதனால புத்தியும் மனதும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் வெற்றி அப்படிங்கிற கனியை அவர்கள் மிக எளிதாக தட்டி பறிக்க முடியும். இதுல மாற்று கருத்து என்பதே கிடையவே கிடையாது. அதனால இந்த நாள்ல பௌர்ணமி வந்திருப்பது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. இன்றைய தினம் இரவு வந்து நாம் செய்ய வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு தூங்க போறதுக்கு முன்பு நீங்க உங்களுக்கு வர வேண்டிய தொகை வெளியில மாட்டிட்டு இருக்குது, வெளியில சிக்கிட்டு இருக்குது, ஏமாந்த தொகை, வரவேண்டிய தொகை, அது நகையாக இருந்தாலும் சரி அல்லது பணமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் உங்களுக்கு வரணும். அல்லது அந்த கடன் இருக்குது, இந்த கடன் அப்படிங்கிறது தீரணும். பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இந்த பௌர்ணமி இரவை நம்ம மிக சரியான முறையில் பயன்படுத்தினால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்க வெகு சீக்கிரத்துல உணர முடியும். இதை வந்து தை பௌர்ணமியில மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. நீங்க ஒவ்வொரு பௌர்ணமி அன்று இரவும் இதை நீங்க செய்யலாம். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல பௌர்ணமி இரவு அன்று செய்ய வேண்டிய வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக், அதாவது தண்ணீர் வைத்து அந்த நிலவொளி கீழே வழிபாடு செய்வது நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். திரும்ப திரும்ப அதுவே நம்ம போட வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து ஒரு எளிய, மிக எளிய வழிபாடு எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பூஜை கிடையாது, அதே மாதிரி விளக்கேத்துறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். தீட்டு காலங்களில் பெண்கள் தீட்டு காலங்கள்ல இருந்தாலும் செய்யலாம், அல்லது பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு ஏன் பணம் சம்பந்தப்பட்டதை நம்ம இன்னைக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து ரொம்ப பிரகாசமாக இருப்பார். சந்திரனுடைய உடன் பிறந்த சகோதரி அப்படின்னு சொல்கிறவங்க தான் மகாலட்சுமி தாயார். அதனால சந்திரனுக்கு பார்கவன் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது, மகாலட்சுமி தாயாருக்கு பார்கவி அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. அதனால நம்ம சந்திரனை வழிபடும் பொழுது மறைமுகமாக மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு அனுகிரகமும் நமக்கு கிடைத்தே தீரும். இன்னைக்கு நம்ம ஒரு தீப வழிபாடு வந்து சொல்லியிருந்தோம், ஐஸ்வர்ய தீபம். அனைத்து விதமான சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு தீபத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த தீபத்தையும் நீங்கள் இன்னைக்கு ஏற்றலாம். ஏற்ற முடிஞ்சவங்க ஏற்றி பயனடைங்க. அப்படி இல்லாதவங்க இந்த வழிபாடை அவசியம் செய்யுங்க. சில பேர் இரவு தாமதமாக நான் 10 மணிக்கு தான் பார்த்தேன், 11 மணிக்கு தான் பார்த்தேன், நான் இப்போ செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக செய்யலாம். என்னதான் பௌர்ணமி அப்படிங்கிறது 7:30 மணியோடு நிறைவடைந்து விட்டாலும் நீங்கள் இன்றைய தினம் பௌர்ணமி அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு, அது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கடைசி வேலையாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இன்றைய தினம் இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, கடைசியாக போய் படுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏந்திரிச்சு போயிட்டு டிவி பார்க்குறது அல்லது ஃபோன் பார்க்குறது அதெல்லாம் நீங்கள் பண்ண போகிறது கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு பிரியாணி இலையை எடுங்க. முழுதாக இருந்தால் ரொம்ப நல்லது, புள்ளிகள் இல்லாமல் டேமேஜ் இல்லாமல் முழுசாக இருந்தால் நல்லது. அப்படி இல்லைங்க எனக்கு அதை மாதிரி கிடைக்கல அப்படின்னாலும் கொஞ்சம் கம்மியாக டேமேஜ்டான பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் வந்து சிகப்போ அல்லது பச்சையோ அல்லது நீலமோ அந்த பேனாக்களில் இல்லை ஸ்கெட்சில் மார்க்கரில் நீங்கள் ஓம் ரீங் வசி வசி பணம் தனம் தினம் தினம் அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த பணத்தை ஈர்க்கும் ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க. நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த மந்திரத்தை நான் 2-3 பதிவுகளில் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பட் இருந்தாலும் பௌர்ணமி இரவில் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க அப்படின்னு இப்போதான் முதல் முறை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு பண மந்திரம் பணத்தை உங்களிடம் ஈர்த்துக்கிட்டு வந்து தருவதில் மிக மிக சக்தி வாய்ந்தது. நீங்கள் ஏமாந்த பணம், உங்களுக்கு வரவேண்டிய பணம், இப்போ ஆஃபீஸில் ஏதாவது பணம் பாக்கி இருக்கும், அதை எப்போ தரேன் அப்போ தரேன்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான பணம் உங்களிடம் வந்து சேரணும் அப்படிங்கிறத நீங்கள் இதில் எழுதலாம். அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது வாங்கியிருப்பாங்க, கைமாத்தா ஜஸ்ட் ஒரு 10,000 கொடுன்னு வாங்கியிருப்பாங்க, அது வந்து 10 மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும், அதை தந்திருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பணம் உங்களுக்கு வரணும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு லோன் கேட்டிருக்கிறீங்க, அந்த லோன் வந்து உங்களுக்கு சாங்ஷன் ஆகணும். இல்லை வெளிநபர்கிட்ட ஏதோ பணம் கேட்டிருக்கிறீங்க, அந்த பணம் உங்களுக்கு வரணும். இதை மாதிரி பணம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதில் இந்த மந்திரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் பிரியாணி இலையில எழுதுவது ரொம்ப நல்லது. ஏன் பிரியாணி இலை? இலையோட நிறம் வந்து பச்சை. புதன், இன்னைக்கு புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. பொதுவாக புதன் பகவானோட அருள் பெறுவதற்கு நம்ம புதன்கிழமை அன்று கீரை வகைகளை உணவுல சேர்த்து கொள்வது நல்லது. அதனால இந்த இலை காய்ந்த பிறகு இந்த, அதாவது லைட் கிரீன்ல இருந்தாலும் இது வந்து பசுமையாக இருக்கும்போது அதே பச்சை நிறத்தை உடையது. அதனால் இந்த இலையில நம்ம எழுதும் பொழுது நிச்சயமாக நம்ம என்ன கேட்குறோமோ அது நடக்கும். இதை வந்து உங்கள் தலையணை கீழே இன்று ஒரு இரவு மட்டும் நீங்கள் வைத்து படுத்துக்கொள்ளலாம். நாளைக்கு மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது எவ்வளவு ஒரு நல்ல அமைப்பு பாருங்கள். நாளைக்கு மாசி 1 விஷ்ணுபதி புண்ணிய காலம். அந்த விஷ்ணுபதி புண்ணிய கால தினத்தில் நம்ம இந்த பணம் நம்ம கிட்ட எப்படியாவது வந்து சேர்ந்துடணும் அப்படின்னு பிரபஞ்சத்திற்கு கட்டளையிட போகிறோம். அதனால் இந்த இலையை நாளை காலை நீங்கள் தூங்கி எழுந்ததும் நீங்கள் வந்து இதை எரிச்சிடலாம். சரிங்களா? ஜஸ்ட் ஏதாவது ஒரு மெழுகுவத்தியோ இல்லை அகலோ ஏதாவது ஒன்றத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் எரிச்சிட்டு அந்த சாம்பலை கிச்சன் சிங்க்லேயோ இல்லை காற்றுலேயோ ஜஸ்ட்டு ஊதி விட்டுடுங்க. நீங்கள் வந்து பிரபஞ்சத்திற்கு இதை மாதிரி எரித்து அந்த சாம்பலை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதன் மூலமாக பிரபஞ்சத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த கட்டளையை நீங்கள் வைக்கிறீங்க. அதன் மூலமாக பணம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை அனைவருமே இன்றைக்கி செய்யுங்க. சின்ன பசங்களாம் செய்ய தேவையில்லை. யாரெல்லாம் அந்த சம்பாதிக்கிற நிலையில் இருக்கிறாங்களோ, அந்த பணத்தை கையாளக்கூடிய பொறுப்பில் இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் இதை செஞ்சால் போதும். இப்போ ஆண்கள் ஒன்று செய்யலாம். பெண்கள் வந்து இவங்கக்கிட்ட நான் நகை கொடுத்துட்டேன், அது வரவே இல்லை, என் கணவருக்கு தெரியாமலே நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து இவ்வளோ பணம் கொடுத்தேன், அவள் இன்னுமே எனக்கு கொடுக்கல, கணவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்ட்டு நிறைய பெண்கள் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வைத்த பணத்தை ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துடுறாங்க. அதை வீட்லேயும் சொல்ல முடியாமல் கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்க தனியாகவும் இதை செய்யலாம். மறுநாள் காலையில் இதை வந்து எரித்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கான பதிவு நம்ம சேனலில் வரும், அதையும் தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.